Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொரளை துப்பாக்கிச்சூடு, பதினோரு வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்பட்ட மரண தண்டனை. பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை வீட்டுக்குள் இழுத்துச் சென்று தாக்குதல், தமிழர் பகுதியில் சம்பவம். தமிழரசு கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, வெளியான தகவல். அரசு பொறுப்பை ஒப்படைத்தால் செய்து காட்டுவேன், சவால் விடுத்த சரத் பொன்சேகா. காவல்துறையிடம் எல்லை மீறிய சந்தேக நபர்களுக்கு நேர்ந்த கதி. மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் இடம்பெறாது, வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் ஒரு குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். பட்டாசு தொழிற்சாலையில் பயங்கர வெடி விபத்து, பதிமூன்று பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கொழும்பு பொரளை பிரதேசத்தில் இடம்பெற்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய கே எம் சரத் பண்டார எனப்படும் எஸ் எஃப் சரத்துக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். அத்துடன் குறித்த வழக்கின் இணை குற்றவாளிகளாக கருதப்பட்டு தெமட்டகொட சமிந்த என அழைக்கப்படும் சமிந்த ரவி ஜெயநாத் உள்ளிட்ட மூன்று பேரை விடுதலை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி பொரளை வனாத்தமுள்ள பிரதேசத்தில் அமைந்துள்ள அழகு நிலையம் ஒன்றில் வைத்து ஹெட்டியாராச்சி துமிந்த என்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து எஸ் எஃப் சரத் மற்றும் தெமட்டகொட சமிந்த உள்ளிட்ட நான்கு பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தின் நிலாவெளி உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்டு அடம்பொடி பகுதியில் வீதி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு போலீசார் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நிலாவெளி உப்புவெளி அடம்பொடி பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் அதிக சத்தத்துடன் சென்ற மோட்டார் சைக்கிளை வீதி பாதுகாப்பு பணியில் நின்ற போலீசார் நிறுத்த முயன்ற போது சந்தேக நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதத்தை அடுத்து சிலர் சேர்ந்து போலீசாரை வீட்டுக்குள் இழுத்துச் சென்று அடைத்து வைத்து தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் போலீசாரின் கையடக்க தொலைபேசியை சேதப்படுத்தி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அடம்போடை பகுதியைச் சேர்ந்து பதினேழு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்த போலீசார் மேலும் தேடப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு வெல்லாவெளி திக்கோட்டை பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் திங்கட்கிழமை இரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் பிரேமாகரன் மேலும் தெரிவித்துள்ளார். தாக்குதல் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை அழித்து காட்ட நான் தயாராக இருப்பதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முப்பதினாயிரம் பேரளவு கொண்டு நன்கு பயிற்றப்பட்டவர்களை நாள் குறித்து அழித்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் எனக்கு பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்டு இந்த பாதாள உலக கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அமோகமாக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என சரத் பொன்சேகா மேலும் குறிப்பிட்டுள்ளார். மினுவாங்கொட பிரதேசத்தில் காவல்துறையினர் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதுடன் அதன்போது மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா பிரிவு குற்ற புலனாய்வு பணியக அதிகாரிகள் வெல்கென காவல் நிலைய வீதி தடையில் ஒரு மோட்டார் சைக்கிளை நிறுத்த உத்தரவிட்டுள்ளனர். எனினும் அந்த மோட்டார் சைக்கிள் நிற்காமல் தொடர்ந்து பயணித்ததை அடுத்து இரண்டு அதிகாரிகள் துரத்திச் சென்று நிறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள்களில் சென்ற சந்தேக நபர்களான இளைஞர்கள் காவல்துறை அதிகாரியின் துப்பாக்கியை பறிக்க முற்பட்டுள்ளனர். அந்த நேரத்தில் உடன் செயற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் அதில் ஒரு இளைஞன் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் மினுவாங்கொடை ராஜசிங்கபுர பகுதியைச் சேர்ந்து இருபத்தேழு வயதுடைய லகிரடிலந்த என்ற இளைஞன் காயமடைந்துள்ளதுடன் உணபந்திரவத்த பகுதியைச் சேர்ந்து இருபத்தொரு வயதான தரிந்து ஷொஹான் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்கள் வசமிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் இடம்பெறாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாணாந்துறையில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றால் ஆறு மாதத்திற்குள் இலங்கை மூன்று தேர்தல்களை சந்திக்கும் எனவும் இதன் காரணமாக மற்றொரு தேர்தல் சாத்தியமில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கம் தொடர்ந்தும் தேர்தல்களை நடாத்திக் கொண்டிருக்க முடியாது, அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். உள்ளூராட்சி தேர்தலுடன் பிரதானமான தேர்தல்கள் முடிவுக்கு வரும். மாகாண சபை தேர்தல்கள் மாத்திரம் நடத்த வேண்டும். சட்டங்களை மாற்ற வேண்டியுள்ளதாலும் நாட்டின் அபிவிருத்திக்கு பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாலும் மாகாண சபை தேர்தல்களை இந்த வருடம் நடத்த முடியாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் நெல்லுக்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்டு தம்பனி புளியங்குளம் பகுதியில் உள்ள குளக்கரைக்கு அண்மையில் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் தெரிவிக்கையில், சடலத்திற்கு அருகேயுள்ள வயல்வெளியில் சேட்டொன்று காணப்பட்டது. குறித்த நபர் உயிரிழந்து ஐந்து தொடக்கம் பத்து நாட்கள் வரை இருக்கலாம். சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதால் ஆண் நபரா அல்லது பெண் நபரா என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சடலத்தை அடையாளம் காண பிரேத பரிசோதனைக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தலவாக்கலை நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் யுவதியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் தலவாக்கலை காவல்துறை அதிகாரிகளுக்கு பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட யுவதி இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க டயகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காணாமல் போயுள்ளதாக உறவினர்கள் டயகம காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன குறித்த பெண் இன்று தலவாக்கலை நீர்த்தேக்கத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியா குஜராத்தின் பனஸ்கந்தா மாவட்டத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் தீப்பிடித்து கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பட்டாசு தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் நிகழ்ந்துள்ளது. தொழிற்சாலையின் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பலர் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியுள்ளனர். கட்டிட இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து பதிமூன்று பேரின் உடல் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நான்கு பேர் மேலும் காயமடைந்துள்ளனர். மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என மேலும் அஞ்சப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.